பிரபல மூத்த சட்ட அறிஞரும் முன்னாள் சொலிசிட்டர் ஜெனரலுமான ஃபாலி எஸ் நாரிமன் காலமானார். அவருக்கு வயது 95.
வயது மூப்பின் காரணமாக இன்று காலை டெல்லியிலுள்ள அவரது இல்லத்தில் நாரிமன் இயற்கை எய்தினார். ஃபாலி எஸ். நாரிமன் 1929ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி ரங்கூனில் பிறந்தவர். 1950ஆம் ஆண்டு பம்பாய் அரசு சட்டக் கல்லூரியில் சட்டக்கல்வி பயின்ற நாரிமன் வழக்கறிஞர் தேர்வில் முதலிடம் பெற்றதற்காக தங்கப்பதக்கத்தை தனக்காக்கியவர். பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் 22 ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றிய ஃபாலி நாரிமன் 1971ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். 1972 முதல் 75 வரை கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாகவும் பணியாற்றியவர். ஜூன் 1975இல் இந்திரா காந்தி அரசின் அவசர நிலை பிரகடனத்தின் முடிவை எதிர்த்து கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் பதவியை ராஜினாமா செய்தவர் ஃபாலி எஸ். நாரிமன். சொத்து குவிப்பு வழக்கில் 2014ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் ஜாமீன் மறுத்தபோது உச்சநீதிமன்றத்தில் வாதாடி ஜாமீன் பெற்றுத் தந்தவர் நாரிமன் ஆவார். இந்திய பார் கவுன்சிலின் தலைவராகவும் ஆசிய பசிபிக் சட்ட சங்கத்தின் தலைவராகவும் மனித உரிமை குழுவின் நிறுவன தலைவராகவும் சர்வதேச சட்ட ஆணையத்தின் நிர்வாக அதிகாரியாக நாரிமன் பணியாற்றியுள்ளார். இவர் 1999ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவை எம்பியாக நியமிக்கப்பட்ட நாரிமன் 6 ஆண்டுகள் அப்பதவியை வகித்தார். அவரது மகன் ரோஹிண்டன் நாரிமன் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவார். ஃபாலி எஸ். நாரிமனின் சேவைகளை பாராட்டும் விதமாக ஒன்றிய அரசு 1991இல் பத்ம பூஷன், 2007ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதுகளை வழங்கி கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. ஃபாலி எஸ். நாரிமன் மறைவுக்கு பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.